வணக்கம் மக்களே, முடி உதிர்தல் தொல்லையா? நான் சொல்லக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு முடி நீளமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் வந்து இந்த ஒரு பதிவில் எந்த மாதிரியான உணவுகள் முடிக்கு ஊட்டச்சத்தை வழங்க போகுது அப்படின்ற ஒரு சில விஷயங்கள், அதாவது நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும் இந்த ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகள்லாம். அடுத்த பதிவில் வந்து என்ன மாதிரியான ஒரு பேஸ்ட்டை நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை நான் வந்து அடுத்த பதிவில் சொல்கிறேன். ஸோ வந்து முடி வளர்ச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் தேவைப்படுது. இந்த மாதிரியான பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்கள் ஆரோக்கியமான தகவலை தினம்தோறும் பார்த்துடலாம். ஸோ வந்து முடி வளர்ச்சி அப்படின்னா முட்டை ரொம்ப பயன்பாட்டில் இருக்குது. ஸோ வந்து எக் யூஸ் பண்ணி வந்து மசாஜ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடைய எக் ஒயிட் மட்டும் நீங்கள் பயன்படுத்தாதீங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கருவில் இருக்கக்கூடிய கெரட்டின் சத்து, புரதங்கள் நம்மளுடைய முடிக்கு தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, பிளாக்பெர்ரி இந்த மாதிரி பெர்ரி வகைகள்லாம் வந்து ஆக்சிஜனேற்றம் வந்து கொண்டவை. அதனால் வைட்டமின் சி நம்மளுடைய உடலுக்கும் சரி முடிக்கும் தேவையான ஒரு ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய முடியை வந்து வளர்ச்சியூட்ட நிறைய வந்து ப்ரோட்டீன்ஸ் நிறைந்த உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ கண்டிப்பாக நீங்கள் பெரிய வகை உணவுகள்லாம் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பழங்களை தவிர்த்துட்டு இரும்பு சத்து நிறைந்த உணவுகள் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டில் வந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா ஸோ கீரைகளில் என்னதாங்க இருக்குது? இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாகவே காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய முடி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்துமே வந்து இந்த மாதிரியான இரும்பு சத்து நிறைந்த ஒன்றாகவும் புரோட்டீன், கெரோட்டின் நிறைந்த ஒன்றாகவும் இருக்கும். முக்கியமாக சொல்ல போனால் முருங்கைக்கீரை, பசலைக்கீரை இதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்களில் ஒன்றாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முடிஞ்ச வரைக்கும் தினம்தோறும் கீரைகளை எடுக்க பாருங்கள். ஒரு சிலருக்கு கண்டிப்பாக கீரைகளை எடுத்துக்கிறது பிடிக்காது. அதனால் வாரத்திற்கு ஒரு முறையாச்சும் வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து கீரையை நம்ம சாப்பிட்றது நல்லது. ஸோ வெண்ணெய் பழங்கள். வெண்ணெய் பழம் அதிக கொழுப்புகளில் மற்றொரு ஆதாரமாகும். ஆனால் கொழுப்புகளை தவிர அவை வந்து வைட்டமின் ஈயின் வந்து மற்றொரு வளமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. தலைமுடியின் ஆரோக்கியத்திற்கு வந்து சொல்லப்போனால் நிறைய விஷயங்களை வந்து கொண்டிருக்கு. ஆக்சிஜனேற்ற பண்பு, வைட்டமின் இ இதெல்லாம் வந்து ஃப்ரீ ரேடியேட்டர்களுடைய விளைவை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஃப்ரீ ரேடியேட்டர்களை நடுநிலையாக்குவதை தவிர வைட்டமின் இ இரத்த ஓட்டத்தை திறம்பட மற்றும் திறமையாக மேம்படுத்த உதவுது. சரியான இரத்த ஓட்டம் கண்டிப்பாக நம்மளுடைய மயிர்கால்களை ஆரோக்கியமாக வச்சுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு செல்லின் வளர்ச்சிக்கும் வைட்டமின் ஏ வந்து இன்றியமையாதது. கேரட் சருமத்தை உற்பத்தி செய்வதற்கு உதவுது. சருமம் உச்சந்தலை ஈரப்பதத்துடன் வைத்திருப்பது வந்து கவனிக்கப்படுது. உங்களுடைய உச்சந்தலையில் மற்றொரு ஒரு விஷயம் வந்து நல்லா பாதுகாத்துக்கணும் அப்படின்னா மயிர்கால்கள். ஸோ இதை ஆரோக்கியமாக பாதுகாத்துட்டு நம்மளுடைய உடலுக்கு தேவையான அது மட்டும் கிடையாது, முடிக்கு தேவையான விஷயங்களை தருது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பருப்புகைகள், முழு தானியங்கள், கொட்டைகள் இதெல்லாம் தான். அமினோ அமிலங்கள் சிறந்த முடி வளர்ச்சியை உறுதிப்படுத்த உதவக்கூடிய குறிப்பிடத்தக்க பொருட்கள் வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அமினோ அமிலங்களின் சிறந்த ஆதாரங்களை ஒன்று முழு தானியங்கள். முழு தானியங்களில் பயோட்டின் அதிக அளவில் இருக்கிறதுனால உங்களுடைய முடி வளர்ச்சியை பாதுகாக்கக்கூடிய உணவுகளாக நான் சொன்ன இந்த விஷயங்களை எடுத்துக்கோங்க. ஸோ தினம்தோறும் ஆரோக்கியமான விஷயங்களை எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்மளால் ஆரோக்கியமாக வாழ முடியும், முடியும் வந்து ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற விஷயங்களை தினமும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம் மக்களே.